நட்பவி யோகி சுரத் குமார் அன்பு வணக்கம் எதிர்காலத்தை பத்திய பயம் நம்ம எதிர்காலம் எப்படி இருக்க போது நம்ம இப்படி நினைக்கிறோமே நம்ம எல்லாம் படிச்சிருவாங்களா ஜெயிச்சிருவாங்களா நம்ம வீடு வாங்கிருவோமா வாங்கியிருக்கிற கடனை எல்லாம் கட்டி முடிச்சிருவோமா நம்ம கடைசி வரைக்கும் ஆரோக்கியமா இருப்போமா இப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்காலத்தை பார்த்து பயந்துட்டு இருக்கோம் நிச்சயமா பயப்பட தேவையில்லை நமக்கு என்ன நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கணும் அந்த எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தை கோல் செட் பண்ணி நம்ம எப்படி ரீச் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வர்றதுக்கு இப்ப இன்னைக்கு தற்காலிகமா இன்னைக்கு உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்காம இருக்கலாம் நிறைய தடைகள் இருக்கலாம் நீங்க எதிர்பார்த்த எண்ணங்கள் ஈடேறாம இருக்கு இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் ஒரு பக்கம் இருக்கட்டும் இதையெல்லாம் மாற்றி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் நீங்கள் நினைத்தபடி உங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா ஒரு எண்கள் இருக்கு இது ரொம்ப சூப்பரா நீங்க இதெல்லாம் விட்டுருங்க பழைய கதை இன்னைக்கு நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள் பழசு உங்க வாழ்க்கையில் நடந்து எல்லாவற்றையுமே அவற்றையுமே பண்ணிட்டு மறந்துட்டு உங்களோட புத் எதிர்காலத்தை சிறப்பா உருவாக்குங்க இதுக்கு உண்டான எண்கள் ஏழு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு ஒன்று எட்டு இந்த எண்கள் ரொம்ப சூப்பரா வேலை பார்க்கும் ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனால் எழுதுங்க கைகள்லயும் தாராளமா உங்க இடது பக்கம் எங்கே வேணாலும் நீங்க எழுதிக்கலாம் செவன் ஒன் நைன் த்ரீ செவன் ஒன் எயிட் இந்த எண்கள் இந்த நம்பர்ஸ் வந்து சூப்பரா உங்களுக்கு வந்து உதவி பண்ணும்பிக்க மலர் மருந்துகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது உழுமனதோட இதை நம்ம ஜெயிச்சிருவோம் நம்ம எதிர்காலத்தை பத்தி பயப்படக்கூடாது இந்த நம்பரை எழுதுறோம் கோல் செட் பண்றோம் அப்படிங்கிற நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலை இந்த நம்பர்ஸை நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயமா நீங்கள் நினைத்த காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களோட கைகளில் தங்க மாங்கடி விடும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி